வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் பணத்தை ஈர்க்கக்கூடிய கிராம்பு, ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரத்தை இந்த பொருட்களை எல்லாம் நாம் தப்பி தவறி கூட இப்படி செய்துவிடக்கூடாது. செய்தால் நமக்கு தீராத பண கஷ்டம் வரும் என்று சொல்லப்படுகின்றது. இதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். பணம் சேமிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால்தான் நம்மில் பல பேர் தாந்திரீக பரிகாரங்கள், பணத்தை ஈர்க்கக்கூடிய வழிமுறைகளை நாம் பின்பற்றி வருகின்றோம். பரிகாரங்களை நம்முடைய வீட்டில் நாம் செய்து பார்ப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் அந்த பரிகாரத்தின் மூலம் நமக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது. பணத்தை ஈர்க்கக்கூடிய ஏலக்காய், பச்சை கற்பூரம் மற்றும் கிராம்பு நமக்கு அதிகப்படியான பணம் சேரும் என்று சொல்வார்கள். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்படிப்பட்ட வாசனை மிகுந்த பொருட்களை நாம் பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது அந்த இடத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகமாகி பண ஈர்ப்பு விதி செயல்படும் என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த பொருட்களை நீங்கள் மாற்றும் பொழுது யார் காலடி படாத இடத்திலோ அல்லது வீட்டின் வெளியே சிலர் தூர போட்டு விடக்கூடாது. ஏனென்றால் ஒரு முறை நம்முடைய பணப்பெட்டியில் இப்படிப்பட்ட வாசனை மிகுந்த பொருட்களை நாம் வைத்துவிட்டால் அந்த பொருளானது நேர்மறை ஆற்றலை அந்த பொருட்கள் ஈர்த்து கொள்ளும். அப்பொழுது உங்கள் வீட்டில் இருக்கும் நேர்மறை ஆற்றலை ஈர்த்த அந்த பொருளை நீங்கள் வெளியில் போட்டு விட்டீர்கள் என்றால் உங்கள் வீட்டின் லக்ஷ்மி கடாட்சம் நிச்சயம் வெளியே சென்றுவிடும். எனவே உங்கள் வீட்டில் பணப்பெட்டியில் இப்படிப்பட்ட பொருட்களை நீங்கள் வைத்தால் ஒரு சுத்தமான கிண்ணத்தில் போட்டு வைத்து அந்த ஏலக்காயை புதிதாக மாற்றும் பொழுது பழைய ஏலக்காயை எடுத்து ஏதாவது ஒரு இனிப்பு வகைக்கு சமைத்து விடுங்கள். அல்லது மகாலட்சுமிக்கு நிவேதனமாக வைத்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விடலாம். கிராம்பு, பட்டை, சோம்பு போன்ற வாசனை பொருட்களை பணம் சேர்ப்பதற்காக பீரோவில் நீங்கள் வைத்திருந்தால் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து நன்கு மிக்சியில் போட்டு அரைத்து பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு அதை கலந்து உங்களுடைய வீட்டில் இருக்கும் மூலை முடுக்குகளில் நீங்கள் தெளித்து விடலாம். இதனால் தவறு ஏதும் கிடையாது. உங்கள் வீட்டில் சாம்பிராணி தூபம் போடும்போது கூட இந்த பொடியை நீங்கள் கொஞ்சம் சேர்த்து தூபம் போடலாம். பச்சை கற்பூரம் திறந்த வண்ணம் இருப்பதால் அது கரைந்து போகும். அப்படி இல்லை என்றால் அதையும் நீங்கள் தூபம் போடும்போது இதை சேர்த்து கொள்ளலாம். அதனால் தவறு ஏதும் கிடையாது.
இப்படியாக உங்களுடைய வீட்டில் பண ஈர்ப்பு விதிக்கு பயன்படுத்தும் பொருட்களை இனி நீங்கள் குப்பையில் எடுத்து போட வேண்டாம். அதற்கு பதில் வேறு ஏதாவது ஒரு பயன்பாட்டிற்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வெளியில் செல்வதற்கு இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.